வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மார்கழி மாதம் ரொம்பவே அற்புதமான மாதம். கிருஷ்ண பகவானை மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த வகையில் மார்கழி மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த மாதம். அந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே சிறப்பு பெற்றது அப்படின்னு சொன்னாலும் கூட சில திதிகள் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக அமாவாசை, மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நம்ம வாழ்வில் இருக்கும் பண பிரச்சனையும் கடன் சுமையும் தீர்த்து வைப்பதற்கான ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்கழி மாதத்தில் வரும் அமாவாசை நாளில் காலையில் எழுந்து இறந்து போன நம்ம முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு பிரார்த்தனை செய்து தான தர்மங்கள் கொடுப்பது, தர்ப்பணம் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து அவங்களுக்கு பிடித்த உணவுகளை தயார் செய்து படையல் வைத்து அவங்க நம்ம வீட்டில் இருக்கும் அவங்களுடைய படங்களுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி அவர்களுக்கு படையல் போட்டு அந்த சாதத்தை காகத்துக்கு வைத்துவிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். இப்படி காலையில் முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவது, முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மாலை நேரம், அதிலும் குறிப்பாக இரவு எட்டரை மணிக்கு மேலே இந்த ஒரு விஷயத்தை செய்வதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் பண பிரச்சனை அப்படிங்கிறது நூறு சதவீதம் நம்மை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது உண்மை. ரொம்பவே எளிமையான விஷயம்தான். இதை செய்து நம் வாழ்வில் இருக்கும் கடன் பிரச்சனை, பணச்சுமை எல்லாம் நீந்தி செல்வ செழிப்பாக வாழலாம் அப்படிங்கிறது உண்மை. இரவு எட்டரை மணிக்கு மேலே மகாலட்சுமியை நினைத்து மனசார வேண்டிக்கிட்டு வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து ஒரு சிறிய அளவிலான மஞ்சள் கலர் துணி எடுத்து அந்த மஞ்சள் கலர் துணியில் ஒரு கைப்பிடி உப்பை வைத்து அதன் கூட ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து நல்லா முடிச்சா முடிச்சு குல தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனசார நினச்சி அந்த தீபத்துக்கு பக்கத்தில் இந்த மஞ்சள் முடிச்சை வைத்து அதுக்குள்ளே கல்லுப்பும் ஒரு ரூபாய் நாணயம் வைத்தும் கட்டணும்ல, அந்த முடித்தை வைத்து மனசார வேண்டிக்கோங்க. உங்கள் குல தெய்வத்துக்கிட்ட குல தெய்வத்தை வேண்டிக்கிட்டு எங்கள் வாழ்வில் இருக்கும் பண பிரச்சனையும் கடன் சுமையெல்லாம் நீங்கி எங்கள் வாழ்வு நிம்மதியாகவும் சந்தோஷமான வாழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செய்யணும். நம்பிக்கையோடு நம்ம செய்கிற எந்த ஒரு விஷயமும் வீண் போனதாக சரித்திரமே கிடையாது. அந்த மஞ்சள் துணியிலான முடிச்சை தினமுமே பூஜை அறையில் வைத்து தீப தூப ஆராதனை காட்டலாம். இப்படி ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை தினத்தன்று அதை எடுத்து அதை கல்லுப்பை தண்ணீரில் கரைத்து விடலாம். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை குல தெய்வ உண்டியல்ல சேர்த்து விடலாம். இப்படி ஒவ்வொரு மாதமும் நம்ம செய்துக்கிட்டே வர வர நம் பண பிரச்சனையெல்லாம் நீங்கி வாழ்வில் சுபிக்ஷம் பெறுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை இரவு எட்டரை மணிக்கு மேலே குல தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார நினைத்து வேண்டி செய்து சகலவிதமான சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம்.